அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம 9th 9ஆம் வகுப்பு சமச்சீர் புத்தகத்தில் உள்ள இலக்கண குறிப்புகள் அனைத்தும் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இலக்கண குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ நம்ம வந்து CivilsTute YouTube சேனலில் போட்டிருந்தோம். ஸோ அதை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் ரெஃபர் பண்ணி இலக்கண குறிப்பு 6th to 6 முதல் 10 வரை உள்ள சமச்சீர் புத்தகத்தில் உள்ள இலக்கண குறிப்பு அனைத்துமே நம்ம வந்து இலக்கணங்கள் கான்செப்ட் வந்து போட்டிருந்தோம். ஃபுல் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஒரு 1.5 மணி நேரம் இருக்கும். ஸோ அதை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பு இலக்கண குறிப்பு வந்து அனைத்து பார்ப்போம். ஸோ நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு பார்ப்போம். அடுத்து 11, 12. ஸோ 9 to 12 வரைக்கும் பார்த்தாலே உங்களுக்கு இலக்கண குறிப்பு வந்து எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் வந்து எழுதிடலாம். சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, எத்தனை எத்தனை. ஸோ முதல் வந்து எத்தனை எத்தனைன்னு சொல்லிட்டு இதுக்கு இலக்கண குறிப்பு வந்து கேட்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர். ஸோ அடுக்கு தொடர்னா நம்ம என்ன சொல்றோம்? ஸோ ரெண்டு சொல்ல வந்து பிரிக்கணும். ஸோ தனித்தனியாக பிரிச்சுக்கோங்க. எத்தனை எத்தனை ரெண்டு சொல் இருக்கு. ஸோ அது தனித்தனியாக பிரிச்சாலும் தனியாக பிரிச்சாலும் அது ஒரு சொல் வந்து ஒரு மீனிங் வந்து தரும். ஒரு சொல் ஒரு பொருள் வந்து தரும். ஸோ எத்தனைன்ற சொல்லும் தனியாக பிரிச்சாலும் பொருள் வந்து தரும். ஸோ பொருள் தந்தால் அது வந்து அடுக்கு தொடர். சப்போஸ் இந்த ரெண்டு வார்த்தையில பிரிச்சு ஒரு வார்த்தை பொருள் தராம இருந்தாலும் அது வந்து இரட்டை கிளவின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஸோ இரண்டு சொற்களை பிரித்தால் ஒரு சொல் பொருள் தந்தால் அது அடுக்கு தொடர், பொருள் தராவிட்டால் அது வந்து இரட்டை கிளவி. அப்ப எத்தனை எத்தனை இதுக்கு வந்து இலக்கண குறிப்பு வந்து அடுக்கு தொடர். சரியா? அடுத்து விட்டு விட்டு அடுக்கு தொடர். ஸோ விட்டு விட்டு ரெண்டா பிரிங்களேன். ஸோ விட்டு வந்து தனியா வந்து உங்களுக்கு மீனிங் வந்து தரும். ஸோ அடுக்கு தொடர். ஸோ ஏந்தி வினையெச்சம். ஸோ என்ன சொன்ன வினையெச்சம் அப்படின்னா ஒண்ணு ஊழ முடியணும், இல்லாட்டி ஈழ முடியணும். சரியா? ஊழ முடியணும் இல்லாட்டி ஈழ முடியும். அப்படி முடிஞ்சா வினையெச்சம். இந்த இடத்துல அப்ப ஈழ முடிஞ்சிருக்கு. ஏந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஈழ முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து வினையெச்சம். அடுத்து முத்திக்கனி. முத்திக்கனி அப்படின்னா உருவகம். சரியா? ஸோ இது ஆக்சுவலா கனிமுத்து. கனிமுத்து இது வந்து உவமை. உவமை. ஸோ முத்த நீங்க கனி கனி மாதிரி கனியை வச்சு கம்பேர் பண்றீங்க. அப்ப இது அப்படியே ஆப்போசிட்டா பண்ணா உருவகம் முத்துக்கனி. சரியா? முத்து வந்து முன்னாடி வந்துட்டு அது வந்து முத்துக்கனி. ஸோ முத்துக்கனி அப்படின்னா முத்திக்கனி அப்படின்னா உருவகம் அர்த்தம். ஸோ உருவகம் உவமை. ஸோ ரெண்டு கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. உவமை அப்படின்னா ரெண்டு பொருளை கம்பேர் பண்றீங்க. ஸோ கம்பேர் பண்றப்ப எந்த பொருளை வச்சு நீங்க கம்பேர் பண்றீங்களோ அந்த பொருள் முதன்மையான பொருள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அது உவமை. அதே பொருள் செகண்ட் வந்தா அது வந்து உருவகம். ஸோ அப்ப இந்த இடத்துல கனி வந்து செகண்ட் வந்திருக்கு, ரெண்டாவது வந்திருக்கு. ஸோ அதனால இது வந்து உருவகம். சரியா? உருவகம் படிக்கும் போது உவமை வந்து படிச்சுக்கோங்க. உவமை அப்படின்னா என்னன்னு படிச்சுக்கோங்க. அடுத்து தெல்லமுது. தெல்லமுது எப்படி பிடிக்கலாம்? தென்மை பிளஸ் அமுது. ஓகே, அப்படி பிடிக்கலாம். பண்பு தொகை. ஸோ my விகுதி மறைஞ்சு வருது இந்த இடத்துல. அடுத்து குற்றம் இலா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஸோ குற்றம் இலா வருதா? ஆ வருது. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா ஆ வரும். சரியா? ஆ வரணும், குற்றம் இலா. அடுத்து நா அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழி. ஸோ நா அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழி. இதுக்கு நா அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருள் வந்து நீங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நா.
அடுத்து செவிகள் உணவான, செவிகளுக்கு உணவான அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ நான்காம் வேற்றுமை தொகை. ஆக்சுவலா வேற்றுமை தொகைன்றது ஐ ஆல் கு இன் அது கண் அப்படின்னு வரும். ஓகே, ஐயாளுக்கும் இன் அது கண். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை. கூன்றது நான்காம் வேற்றுமை தொகை. ஸோ அப்ப செவிகளுக்கு நான்காம் வேற்றுமை தொகை மறைஞ்சு வந்திருக்கு இந்த இடத்துல செவிகளுக்கு உணவான நான்காம் வேற்றுமை தொகை. அடுத்து சிந்தாமணி தா ஆ வந்திருக்கா, ஈறுகட்டை இது மாதிரி. அடுத்து வெந்து. ஸோ இ உ உ இ வந்தாலே வினையெச்சம். அப்ப வெந்து வந்து வினையெச்சம். வெம்பி இந்த இடத்துல ஈ வந்திருக்கு. ஸோ வினையெச்சம். அடுத்து எய்தி வினையெச்சம், ஈ வந்திருக்கு. இப்போ ஊ ஈ வந்தா வினையெச்சம். சரியா? அடுத்து மூடுபனி வினைத்தொகை. வினைத்தொகை அப்படின்னா முக்காலத்தை குறிக்கணும். வினைத்தொகை அப்படின்னா முக்காலத்தை குறிக்கணும். முக்காலத்தை குறிச்சா அது வந்து வினைத்தொகை. ஸோ மூடு பனி, மூடும் பனி, மூடுகின்ற பனி, மூடிய பனி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முக்காலத்தை கொடுக்கும். ஸோ அதனால வினைத்தொகை. ஆடு கிளை வினைத்தொகை. ஆடும் கிளை, ஆடுகின்ற கிளை, ஆடிய கிளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். முக்காலத்தை குறிக்கும் வினைத்தொகை. அடுத்து வெறும் கனவு, வெறுங்கனவு, வெறுமை பிளஸ் கனவு, வெறுமை பிளஸ் கனவு அப்படின்னு சொல்லுவோம். மை விகுதி மறைஞ்சு வந்திருக்கு, பண்பு தொகை. அடுத்து விரிமலர் வினைத்தொகை. விரிமலர், விரியும் மலர், விரிகின்ற மலர், விரிந்த மலர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். வினைத்தொகை முக்காலத்தை குறிக்கிறது. அடுத்து தடவரை உரிச்சொல் தொடர். ஸோ தட, சால, தவ, உரு, நனி, தட அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே உரிச்சொல் தொடர். சரியா? தட அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையில ஆரம்பிச்சா அது வந்து உரிச்சொல் தொடர். ஸோ தடவரை வந்து உரிச்சொல் தொடர். அடுத்து கருங்குவளை, கருமை பிளஸ் குவளை, பண்பு தொகை. மை விகுதி வந்து மறைஞ்சு வந்திருக்கு, கருமை பிளஸ் குவளை. அடுத்து செந்நெல், செம்மை பிளஸ் நெல், மை விகுதி மறைஞ்சு வந்திருக்கு, பண்பு தொகை. தோரண வீதியும் தோமரும் கோட்டியும். ஸோ உம்மு வந்து என்ன வந்திருக்கு? வெளிப்படையா வந்திருக்கு. ஸோ உம்மு மறைஞ்சு வந்தா அது உம்மை தொகை, உம்மு வெளிப்படையா வந்தா எண்ணுமை. சரியா? ஸோ உம்மு வெளிப்படையா வந்தா அது எண்ணுமை, எண்ணுமை. உம்மு வந்து மறைந்து வந்தால் அது வந்து உம்மை தொகை. இது ரெண்டும் நான் வச்சுக்கோம். எப்படி உவமை உருவகம் ரெண்டும் நம்ம பார்த்தோமோ அதே மாதிரி எண்ணுமையும் உம்மை தொகையும் இதா பார்த்துக்கோம். இல்லையா? தோரண வீதியும் தோமர கோட்டியும் எண்ணுமை. உம்மு வந்து வெளிப்படையா வந்திருக்கு. இதே உம்மு தோரண வீதி அப்படின்னு சொல்லிட்டு உம்மு மறைஞ்சு வந்து அது வந்து உம்மை தொகை. சரியா? உவமை தொகையில உம்மை தொகை, எண்ணுமை உம்மை தொகை, இது ரெண்டும் நான் வச்சுக்கோம். உம்மு வெளிப்படையா வந்திருக்கு, எண்ணுமை இந்த இடத்துல. அடுத்து மாற்று மின் பரப்பு மின் ஏவல் வினைமுற்று. சரியா? ஏவல் வினைமுற்று இது. அடுத்து உருபொருள் உரிச்சொற்றொடர். சால தவ உரு. ஸோ உரு வந்து வந்திருக்கு. ஸோ அதனால உரிச்சொற்றொடர். தாழ்பூந்துறை வினைத்தொகை, முக்காலத்தை குறிக்கிறது தாழ்பூந்துறை. ஓகே, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் அடிக்கடி கேட்கிற கொஸ்டின். பாங்கறிந்து இரண்டாம் வேற்றுமை தொடர். ஓகே, இரண்டாம் வேற்றுமை தொகை. ஐ ஆள் கோ, பாங்கால் பிளஸ் அறிந்து அப்படின்னு சொல்றோம். ஐ ஆள் கோ, ஆள் வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. சரியா?
அடுத்து நன்பொருள் தன்மணல் நல்லுரை பண்பு தொகை. நன்மை பிளஸ் பொருள், தன்மை பிளஸ் மணல், நன்மை பிளஸ் உரை பண்பு தொகை. மை இது வந்து மறைஞ்சு வந்திருக்கு. பண்பும் அன்பும் இனமும் மொழியும் எண்ணுமை உம் வந்து வெளிப்படையா வந்திருக்கு. சரியா? சொன்னோர் வினையாளனின் பெயர். அர், அவர், அவன் அப்படின்னா வந்தா வினையாளனின் பெயர். ஓகே, சொன்னோர், உணர்ந்தோர், ஓர், ஓர், அவர் அப்படின்னு வந்தா வினையாளனின் பெயர். சொன்னோர், உணர்ந்தோர் வினையாளனின் பெயர். அடுத்து மாக்கடல், மா வந்திருக்கு உரிச்சொற்றொடர். சரியா? ஆக்கல் தல்விகுதி வந்திருக்கு தொழிற்பெயர். தல்விகுதி அப்படின்னு வந்தா தொழிற்பெயர். ஓகே, ஆக்கல். அடுத்து பொன்னே போல் ஓம உருபு. ஸோ பொன்னே போல் அப்படின்னா ஓம உருபு. இப்போ இந்த பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. இந்த இடத்துல கம்பேர் பண்றது ஓம உருபு. பொன்னை போல், போல் வந்து வெளிப்படையா வந்திருக்கு. போன்ற போல் அல்லது போன்ற அப்படின்னு வெளிப்படையா வந்தா அது வந்து ஓம உருபு. சரியா? ஓம உருபு. அடுத்து மலர்கை வில்வாள் உம்மை தொகை. மலர்கை வில்வாள் உம்மை தொகை. மலரும் கையும் வில்லும் வாளும். உம் வந்து மறைஞ்சு வந்திருக்கு அந்த இடத்துல. மலரும் கையும் வில்லும் வாளும் உம்மை தொகை. தவிர்க்க ஓனா ஆ வந்திருக்கா ஈர்க்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். அறிவார் வல்லார் ஆர் வந்திருக்கா வினையாளனின் பெயர். அடுத்து விதையாமை உரையாமை எதிர்மறை தொழிற்பெயர். ஆமை. ஓகே, இதை உரையாமை அதாவது நெகட்டிவ்ல வந்திருப்பது. உரையாமை உரை விதை அப்படின்னா தொழிற்பெயர், தொழில் உரை அப்படின்னா ஒரு தொழில். ஸோ உரையாமை விதையாமை அப்படின்னா நெகட்டிவ்ல வந்ததுனால எதிர்மறை தொழிற்பெயர். தாவா ஆ வந்திருக்கா ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். இடி குரல் ஓமை தொகை. இடி குரல், இடி போன்ற குரல் அப்படின்னு சொல்லுவோம், ஓமை தொகை. அடுத்து போன்ற இது வந்து மறைஞ்சு வந்தா அது ஓமை தொகை. ஓமை தொகை. பிடிபசி வேற்றுமை தொகை. சரியா? பிடிபசி வேற்றுமை தொகை. அடுத்து பூவையும் குயில்களும் உம்மு எல்லாமே வெளிப்படையா வந்திருக்கு. அதனால எண்ணுமை. முதிரையும் சாமையும் வரகும். சரி, எண்ணுமை. உம் வந்து வெளிப்படையா வந்து. கருமுகில் கருமை பிளஸ் முகில், இன்மை பிளஸ் உயிர் பண்பு தொகை. பசுமை பிளஸ் கிளி. ஓகே. அடுத்து பெருங்கடல் முதுவையில் இனிலங்குருளை பண்பு தொகை. எல்லாமே பெருமை பிளஸ் கடல், முதுமை பிளஸ் வெயில் அப்படின்னு வரும். மன்னிய பெயரச்சம். ஓகே, ஈய ஈய வந்திருக்கா பெயரச்சம். ஸோ ஈய வந்தா அது வந்து பெயரச்சம். அடுத்து வெறி ஈ சொல்லிசை அளபடை. ஓகே, ஈ ஈ வந்தா சொல்லிசை அளபடை, ஈய வந்தா செய்யுளிசை அளபடை, உம்மு வந்தா இன்னிசை அளபடை. சரியா? உம்மு வந்தா இன்னிசை அளபடை. அடுத்து கடிகமல் உரிச்சொற்றொடர். கடி கமல் உரிச்சொற்றொடர். கடி சால தவ உரு கடி எல்லாமே வந்தா உரிச்சொற்றொடர். மா எல்லாமே உரிச்சொற்றொடர். மலர்கண்ணி மூன்றாம் வேற்றுமை உறுப்பும் பயன் தொக்க உடன் தொக்க தொகையும். மூன்றாம் வேற்றுமை ஐயால் கூ வரும் மலர்க்கும் கண்ணியும், மலர்க்கு கண்ணி அப்படின்னு சொல்லுவோம். ஓகே. அடுத்து எருத்துக்கோடு ஆறாம் வேற்றுமை தொகை. எருத்துக்கோடு ஊ வந்திருக்கா எருத்துக்கோடு. அடுத்து கரைபொரு இரண்டாம் வேற்றுமை துறை. இரண்டாம் வேற்றுமை தொகை ஐ கரையை பொறு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து மறைமுகம் ஓமை தொகை. முகம் மறை. ஸோ மறை வந்து ஃபர்ஸ்ட் வந்துருக்கு, அதனால ஓமை தொகை. அடுத்து அதிர்குரல் வருமலை வினைத்தொகை. சரி, அதிர்குரல் முக்காலத்தை குறிக்கும், அது வினைத்தொகை. கொட்ட வினையச்சம். ஓகே, ஆ ஆ வந்துருக்கு. ஆ ஊ ஈ வந்தா ஓகே, கொட்ட வினையெச்சம். முத்துரை தாமம் இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்து தேமாங்கனி தண்டகல் நற்றவம் பண்பு தொகை. சரியா? தேமாங்கனி தண்டகல் தன்மை பிளஸ் கல் வரும், நற்றவம் நன்மை பிளஸ் தவம் வரும். அடுத்து விளைக க இய இயர் வந்தா வினைங்கோல் வினைமுற்று. க இய இயர் வந்தா வியங்கோல் வினைமுற்று. தேர்ந்த பெயரெச்சம் ஆ வந்திருக்கு. ஓகே, ஆ வந்தா பெயரெச்சம், உ ஈ வந்தா வினையெச்சம். சரியா? அடுத்து இறைஞ்சி வினையெச்சம் ஈ வந்திருக்கு. அடுத்து முத்திரை தாமம் இரண்டாம் வேற்றுமை தொகை, முத்திரை தாமம். அடுத்து தேமாங்கனி தாண்டகல் நற்றவம், இது வந்து பண்பு தொகை. ஓகே, தேமாங்கனி பண்பு தொகை. விளைக க இய இயர் வந்தா வியங்கோல் வினைமுற்று. தேர்ந்த அ வந்தா பெயரெச்சம், இறைஞ்சி ஈ வந்தா வினையெச்சம். கொடிய நாள் இடைக்குறை. சரி, அஞ்சி பெயரெச்சம், அஞ்சி பெயரெச்சம். அடுத்து வெண்கொடை இளகமுகு பண்பு தொகை. வெண்மை பிளஸ் குடை இளமை பிளஸ் கமுகு வரும். கொலையானை புவி மொட்டு வினைத்தொகை. சரியா? கொலையானை புவி மொட்டு முக்காலத்தை குறிக்கும். ஓங்கிய இய வந்திருக்கு பெயரெச்சம். ஓகே, அ இய வந்தா பெயரெச்சம். அடுத்து நிலை இய சொல்லிசை அளபடை. இய வந்தா சொல்லிசை அளபடை. சரியா? சொல்லிசை அளபடை. ஈ வந்தா செய்விசை அளபடை, உம் வந்தா இன்னிசை அளபடை. குலா அத்து ஆ வந்திருக்கு. சரியா? குலா அத்து செய்விசை அளபடை. அடுத்து வாயில் இலக்கண போலி. மாகால் உரிச்சொற்றொடர் மா வந்திருக்கு. முழங்கிசை இமிழிசை வினைத்தொகை. சரியா? வினைத்தொகை முக்காலத்தை குறிக்கிறது. நெடுநிலை முன்னீர் பண்பு தொகை. மை வீதி மறைந்து வந்திருக்கும். மகிழ்ந்தோர் வினையாரணி பெயர். அர் ஆர் அர் அவர் அவன் ஓர் எல்லாமே வினையாரணி பெயர்ல வரும். பிறவி இருள் உருவகம். சரியா? உருவகம் பிறவி இருள். ஒளி அமுது உருவகம். ஓகே, ஒளி அமுது அமுதொலி அப்படின்னு சொன்னா அது உண்மை தொகை. அமுதொலி அப்படின்னா உண்மை தொகை. ஒளி அமுது அப்படியே மாத்தி வந்துச்சுன்னா அது வந்து உருவகம். இப்போ வந்து இருள் பிறவி அப்படின்னு வரும், இரு பிறவி அப்படின்னு வரும். ஓகே, இருள் பிறவி இருள் மாத்தி வந்திருக்கு உருவகம். அடுத்து வாழ்க்கை போர் உருவகம். போர் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம். போர் வாழ்க்கை அப்படின்னா அது வந்து ஓமை உண்மை ஓம் உண்மை தொகை, ஓமை தொகை. இது வந்து உருவகம். சரியா? ஓமை இது வந்து உருவகம். வாழ்க்கை போர் மாத்தி வந்திருக்கு. பாண்டம் பாண்டமாக அடுக்கு தொடர். ரெண்டையும் தனித்தனியாக பிரிச்சாலும் பொருள் தரது அடுக்கு தொடர். வாயிலும் சின்னமும் சின்னலும் எண்ணுமே. சரி, அடுத்து ஆக்குக போக்குக நோக்குக காக்க வியங்கோல் வினைமுற்று. க இய இயர், க இய இயர் வந்தாலே வியங்கோல் வினைமுற்று. சரியா? க வந்திருக்கு. ஆக்குக க போக்குக நோக்குக காக்க. ஸோ வியங்கோல் வினை. ஸோ இது வந்து 9th புக்கில் உள்ள இலக்கண குறிப்பு அனைத்து வந்து பார்த்தோம். ஸோ அடுத்த வீடியோவில் 10th புக்கில் உள்ள அனைத்து இலக்கண குறிப்பும் பார்ப்போம். ஸோ அடுத்து 11th 12th. So நாளை பார்த்தாலும் உங்களுக்கு இலக்கண குறிப்பில் எந்த மாதிரி கொஸ்டின் வந்தாலும் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து எழுதிடலாம். சரி, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.